மீனம் ராசிக்காரர்களே, வருமானம் புதிய உச்சத்தை தொடும். பல வருட முயற்சிக்கு ஒரே பதில் செல்வ யோகம். அதாவது மீனம் ராசிக்காரர்கள் உணர்ச்சிகளால் உருவான மனிதர்கள். உலகத்தை அவர்கள் கண்களால் மட்டும் பார்க்க மாட்டார்கள், மனதாலும் இதயத்தாலும் உணர்வார்கள். பிறர் சொல்லாத வலிகளையும் சொல்ல முடியாத ஆசைகளையும் கூட அவர்கள் அமைதியாக உணர்ந்து கொள்வார்கள். அதனால்தான் மீனம் ராசிக்காரர்கள் எங்கே சென்றாலும் ஒரு மென்மையான அமைதி அவர்களோடு பயணிக்கும். இந்த ஆழமான உணர்ச்சி திறன் சில நேரங்களில் அவர்களை சோர்வடைய செய்தாலும் அதே திறன்தான் அவர்களை மிகுந்த மனித நேயமுள்ளவர்களாக மாற்றுகிறது. இனி உங்கள் உணர்ச்சிகள் உங்களை சுமையாக அல்ல, உங்கள் வாழ்க்கையின் அழகாக மாற வாழ்த்துக்கள். மீனம் ராசிக்காரர்களின் மனம் கடல் போன்றது. வெளியில் அமைதியாக தெரிந்தாலும் உள்ளுக்குள் ஆழமான சிந்தனைகளும் கனவுகளும் அலைப்பாயும். அவர்கள் கனவுகள் சாதாரணமானவை அல்ல, பிறரின் வாழ்க்கைகளையும் அழகாக்கும் கனவுகள். அந்த கனவுகளை உடனே செயல்படுத்த முடியாத போது அவர்கள் தங்களை தாங்களே குறை சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த கனவுகளே அவர்களை தனித்துவமான பாதையில் அழைத்து செல்லும். இனி உங்கள் கனவுகள் திசை இழக்காமல் உங்கள் வாழ்க்கைக்கு ஒளிகாட்ட வாழ்த்துக்கள். மீனம் ராசிக்காரர்கள் உறவுகளில் முழுமையாக தங்களை அர்ப்பணிப்பவர்கள். அன்பு கொடுத்தால் அளவில்லாமல் கொடுப்பார்கள். நம்பிக்கை வைத்தால் கடைசி வரை தங்குவார்கள். ஆனால் அதே அன்பும் நம்பிக்கையும் மதிக்கப்படவில்லை என்றால் அவர்கள் அமைதியாக விலகிவிடுவார்கள். சண்டையோ சத்தமோ இல்லாமல் விலகும் அந்த தன்மை அவர்களின் மரியாதையின் அடையாளம். இனி உங்கள் வாழ்க்கையில் உங்களை மதிக்கும் உறவுகள் நிலைத்திருக்க அன்பு பாதுகாப்பாக இருக்க வாழ்த்துக்கள். மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை பாதை நேராக இருக்காது. சில நேரங்களில் அவர்கள் பிறர் வழிகாட்டுதலின் அடிப்படையில் பயணம் செய்வார்கள். சில நேரங்களில் உள்ளுணர்வின் வழியில் நடப்பார்கள். அந்த உள்ளுணர்வே அவர்களின் மிகப்பெரிய பலம். அது தவறாக தோன்றும் நேரங்களில் கூட இறுதியில் அது அவர்களை சரியான இடத்திற்கு கொண்டு செல்லும். இனி உங்கள் உள்ளுணர்வு தெளிவாகி நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நிம்மதிகளையும் வெற்றிகளையும் தர வாழ்த்துக்கள். தொழில் மற்றும் பணியில் மீனம் ராசிக்காரர்கள் படைப்பாற்றல் கொண்ட துறைகளில் பிரகாசிப்பார்கள். கலை, இசை, எழுத்து, சிகிச்சை ஆகியவை, ஆன்மீகம், சேவை இவை அனைத்திலும் அவர்கள் தங்கள் அடையாளத்தை பதிப்பார்கள். பணம் அவர்களுக்கு இலக்கு அல்ல, வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதே அவர்களின் நோக்கம். ஆனால் அர்த்தம் அந்த இடத்தில் பணமும் மெதுவாக அவர்களை தேடி வரும். இனி உங்கள் உழைப்புக்கு உரிய மதிப்பும் பொருளாதார நிலைத்தன்மையும் கிடைக்க வாழ்த்துக்கள். மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் உண்மை விழிப்பு ஏற்படும். யார் உண்மையானவர்கள், யார் தற்காலிகமானவர்கள் என்பதை அவர்கள் தெளிவாக புரிந்து கொள்வார்கள். அந்த விழிப்புக்கு பிறகு அவர்கள் எல்லோரையும் காப்பாற்ற முயற்சிக்க மாட்டார்கள். தங்களை காப்பாற்றிக் கொள்வதையும் கற்றுக்கொள்வார்கள். அந்த மாற்றமே அவர்களின் வாழ்க்கைகளை சமநிலையுடன் நகர்த்தும். இனி உங்கள் வாழ்க்கையில் அந்த தெளிவு நிலைத்திருக்க மன அமைதி பெருக வாழ்த்துக்கள். ஆன்மீகமாக மீனம் ராசிக்காரர்கள் இயல்பாகவே ஆழமானவர்கள். தெய்வம், விதி, வாழ்க்கை இவை அனைத்தையும் அவர்கள் கேள்விகளோடு அணுகுவார்கள். அந்த கேள்விகளே அவர்களை மெதுவாக ஒரு அமைதியான நம்பிக்கைக்கு கொண்டு செல்லும். ஆன்மீகம் அவர்களுக்கு கட்டாயம் இல்லை, அது ஓர் ஆதரவு. இனி உங்கள் ஆன்மீக பயணம் பயமில்லாமல் நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் தொடர வாழ்த்துக்கள். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்கள் உலகத்தை மென்மையாக்க வந்தவர்கள். சத்தமாக வெற்றி பெறாமல் இருந்தாலும் அமைதியாக பலரின் வாழ்க்கையை அழகாக்குவார்கள். அவர்களின் வெற்றி கண்களில் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இதயங்களில் ஆழமாக பதியும். மீனம் ராசிக்காரர்களை, உங்கள் அன்பு சேராததாகவும் உங்கள் கனவுகள் வழி தவறாததாகவும் உங்கள் வாழ்க்கை அர்த்தத்தால் நிரம்பியதாகவுமே இருக்கட்டும். அது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்களின் உள்ளார்ந்த போராட்டம் பெரும்பாலும் சொல்லப்படாதது. வெளியில் மென்மையாகவும் அமைதியாகவும் தோன்றினாலும் உள்ளுக்குள் பல உணர்ச்சிகள் ஒரே நேரத்தில் மோதிக்கொண்டே இருக்கும். பிறர் வலியை தங்களுடையதாக உணர்வதால் சில நேரங்களில் அவர்கள் சோர்வடைந்து தனிமையை தேடுவார்கள். அந்த தனிமை ஓடு போகும் இடமல்ல, தங்களை மீண்டும் ஒழுங்குபடுத்திக் கொள்ளும் இடம். இனி உங்கள் தனிமை உங்களை உடைக்காமல் உங்களை மீண்டும் கட்டமைக்கும் சக்தியாக மாற வாழ்த்துக்கள். மீனம் ராசிக்காரர்களின் விதியில் ஒரு மென்மையான ஆனால் வலுவான பாதுகாப்பு உள்ளது. நீங்கள் தவறான பாதையில் செல்லும் போதெல்லாம் ஏதோ ஒரு தடை, ஒரு தாமதம், ஒரு திருப்பம் உங்கள் வாழ்க்கையில் தோன்றும். அந்த நேரத்தில் அது சிரமமாக தோன்றலாம், ஆனால் பின்னால் பார்த்தால் அது உங்களை பெரிய பாதிப்பிலிருந்து காப்பாற்ற வந்ததென்று புரியும். இந்த மறைமுக பாதுகாப்பை மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் ஒரு ரகசியம். இனி வாழ்க்கை தரும் தடைகளை பயமாக அல்ல, பாதுகாப்பாக பார்க்கும் மனம் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கள். மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில திருப்பங்கள் அமைதியாக நடக்கும். பெரிய சத்தம், பெரிய அறிவிப்பு இவையில்லாமல் ஒரு நாளில் நீங்கள் எடுத்த ஒரு சிறிய முடிவு காலப்போக்கில் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றும். அந்த மாற்றம் மெதுவாக நடந்தாலும் அது ஆழமாக இருக்கும். இனி உங்கள் சிறிய முடிவுகள் பெரிய நல்ல மாற்றங்களை உருவாக்க உங்கள் வாழ்க்கை சரியான திசையில் நகர வாழ்த்துக்கள். அதே போல மீனம் ராசிக்காரர்கள் காலத்தால் உணர்ச்சி சமநிலையை கற்றுக்கொள்வார்கள். ஆரம்பத்தில் எல்லோரையும் காப்பாற்ற முயற்சி செய்வார்கள். பிறகு எல்லோரையும் காப்பாற்ற முடியாது என்பதையும் புரிந்து கொள்வார்கள். அந்த புரிதலே அவர்களை வலுவானவர்களாக மாற்றும். இனி உங்கள் வாழ்க்கையில் அன்புக்கும் எல்லைக்கும் இடையே சமநிலை நிலைத்திருக்க மனம் அமைதியடைய வாழ்த்துக்கள். மீனம் ராசிக்காரர்கள் உண்மையான மகிழ்ச்சியை வெளிப்படையான வெற்றிகளில் அல்ல, உள்ளார்ந்த நிறைவில் காண்பார்கள். பிறர் பாராட்டினாலோ இல்லையோ, நான் நேர்மையாக வாழ்ந்தேன் என்ற உணர்வே அவர்களுக்கு ஒரு போதும். அந்த நிறைவு வந்த பின் வாழ்க்கையின் எல்லா ஓட்டங்களும் மென்மையாகும். இனி உங்கள் வாழ்க்கை அந்த உள்ளார்ந்த நிறைவுடன் அமைதியுடனும் சந்தோஷத்துடனும் தொடர வாழ்த்துக்கள். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானம் நன்றாக இருக்கிறது. பாக்கியஸ்தானத்தில் புதன் அமர்ந்திருப்பதால் வெங்கடாஜலபதி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நிறைய வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான யோகங்கள் ஏற்படும். வேலையில் மிக மன அழுத்தத்தை எதிர்கொண்டு இருப்பீர்கள். நிறைய தாக்குதல்கள் வரும் என்பதால் கவனமாக இருப்பதும் நல்லது. கோவப்படுவது, ஆக்ரோசப்படுவது, டென்ஷன் ஆவது போன்றவற்றை தவிர்ப்பதும் நல்லது. எல்லாவற்றிலும் விட்டு கொடுத்து செல்வதும் அதைவிட நல்லது. நிறைய வெற்றி வாய்ப்புகளை தேடி கொடுக்கும். பயங்கரமான மாற்றம், பெரிய செல்வாக்கை கொடுக்கும். நம்பிக்கை அதிகமாக இருக்கும் மாதமாக இருக்கும். புதிதாக வண்டி வாகனம் வாங்குவது, செல்போன் வாங்குவது, புதிய கோர்ஸ்களை படிப்பது, ஆயங்கள் சார்ந்த அறிவை ஆயத்துக் கொள்வது போன்ற யோகங்கள் உண்டாகும். கால் பாதம், கால் முட்டி தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது. தொழில் உத்தியோகத்தில் அபிவிருத்தி உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் உண்டாகும். தொழில் உத்தியோகம் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அடுத்தடுத்து எடுக்கும் முடிவுகள் வெற்றிகளை கொடுக்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் மாறும். உறவுகள் விஷயங்களில் பெரும் ஏற்றம் உண்டாகும். கோளார் பதிகத்தை தினந்தோறும் கேட்பது ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சென்மசனி இருப்பதால் தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வயிறு கழிவுகள் தொடர்பான பிரச்சனை, கால்வலி கைவலி ஏற்படும் என்பதால் கவனம் தேவை.
தெம்பாக இருப்பதும் நன்மைகளை தரும். எடுத்த காரியங்களில் வெற்றிகளை குவிக்கும் யோகம் உண்டாகும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் ஏற்படும். இந்த மாதத்தில் மட்டும் சிறிது கவனமாக இருப்பதும் நல்லது. வழுக்கலான இடங்களில் கவனம் தேவை. வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். சமுதாயத்தில் பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். குறிப்பாக மீன ராசிக்காரர்களை தைரியஸ்தானத்தில் சந்திரன் அமர்ந்திருக்கும் போது இந்த புத்தாண்டு பிறப்பதால் அதிரடியான முடிவுகளை எடுப்பீர்கள். இழுபறியாக இருந்த வேலைகள் சீக்கிரமாக முடியும். எங்கு சென்றாலும் மதிப்பு மரியாதை அதிகமாகிக் கொண்டே போகும். செலவுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று திணறுவீர்கள். கௌரவத்தை காப்பாற்றுவதற்காக கடன் வாங்கி செலவு செய்யும் சூழ்நிலை ஏற்படும். கடனை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. உங்கள் ராசிக்கு சாதகமாக சுக்கிரன் செவ்வாய் இருக்கும் போது இந்த வருடம் பிறந்துள்ளதால் எல்லா வகையிலும் வெற்றிகள் ஏற்படும். பெரிய பொறுப்புகள் பதவிகள் தேடி வரும். போட்டிகளில் ஜெயித்து காட்டும் யோகம் உண்டாகும். தேர்தல் விவாதங்களில் வெற்றி பெறும் வாய்ப்புகள் உள்ளது. மக்கள் மத்தியில் பிரபலமாகும் வாய்ப்புகளும் உள்ளது. 4ஆம் இடத்தில் இந்த மாதம் வரை குரு பகவான் அமர்ந்திருப்பதால் அம்மாவிற்கு அடுத்தடுத்த உடல்நலக் குறைவுகள் ஏற்படும். வீடு வாகன செலவுகள் அதிகரிக்கும். அதனால் இந்த மாதம் கவனமாக இருப்பதும் நல்லது. அதேபோல் எங்கு சென்றாலும் வெற்றி பணவரவும் உண்டாகும். வியாபாரமும் அமோகமாக இருக்கும். அதிக லாபம் ஏற்படும். உத்தியோகத்தில் இந்த மாதம் பதவி உயர்வு, சம்பள வரும் உயர்வும் வாய்ப்புகள் ஏற்படுகிறது. இந்த மாதம் வீட்டின் மறைவதால் அந்த காலகட்டத்தில் பொறுமையாக இருப்பதும் நல்லது. வீண் பழி, வதந்திகள், விமர்சனங்கள் உங்கள் மேல் வரும் வாய்ப்புகள் உள்ளது. இந்த காலகட்டங்களில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. ஏழரை சனியில் ஜென்ம சனி தொடர்ந்து கொண்டே இருப்பதால் உணவு கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லது. உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி ஆகியவை தேவைப்படும். வீடு மனை வாங்குவது, விற்பனை செய்வது லாபகரமானதாக இருக்கும். வியாபாரம் புதிதாக தொடங்கும் வாய்ப்புகள் உள்ளது. ராகு கேது பெயர்ச்சி நன்றாக இருக்கும். ராகு கேது இப்போது இருக்கும் இடமும் நல்லது. அதேபோல் இந்த மாதம் ராகு கேது மாறும் போது நன்றாக இருக்கும் என்பதால் வேற்று மொழிக்காரர்கள், வேற்று இனத்தைச் சார்ந்தவர்கள் மூலமாக லாபங்கள் ஏற்படும். அவர்களுடன் சேர்ந்து புதிய தொழில் தொடங்கும் யோகங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வருவீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஆதரவாக வெற்றிகளை தரக்கூடிய வகையில் கேது அமர்ந்திருக்கிறார். விஐபிக்களால் ஆதாயம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். சுக்கிரன் சில நேரத்தில் வலிமைகளை இழப்பதால் இந்த மாதம் வண்டி வாகனங்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வண்டியை இரவல் தருவதை தவிர்ப்பதும் நல்லது. வடலூர் ஸ்ரீ வள்ளலார் ராமலிங்க சுவாமியை வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏழைகளுக்கு மருத்துவ உதவி செய்வது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் புதன் மீன ராசிக்காரர்கள் மீது ஒரு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர்கள் புத்தாண்டு தினத்தை மிகுந்த உற்சாகத்துடன் தொடங்கப் போகிறார்கள். எங்கோ தடைப்பட்டிருந்த பணம் உங்கள் கைகளுக்கு வந்து சேரும். பரிசுகள் அல்லது ஆச்சரியங்களை பெற வாய்ப்புகள் உள்ளது. நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் செய்யப்படும் முதலீடுகள் லாபகரமாக அமையும். கடந்த காலத்தின் வலிகளையும் கஷ்டங்களையும் மறந்து நீங்கள் புத்தாண்டை முழு உற்சாகத்துடன் வரவேற்பீர்கள். உங்கள் தொழில் சம்பந்தமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல செய்தியை கேட்க வாய்ப்புகள் உள்ளது. தொழிலதிபர்கள் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வாய்ப்புகள் உள்ளது. நிதி பரிவர்த்தனைகள் வெற்றிகரமாக அமையும்.
அன்பார்ந்த மீனராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதியான சூரிய பகவான் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் அமர்கிறார். போட்டியே இல்லாத வெற்றி உங்களை தேடி வரும். உங்களுக்கு பின்பாக யார் என்ன பேசினாலும் அதை பற்றி எல்லாம் நீங்கள் கவலைப்படாமல் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய காலகட்டம். தொழிலில் சில அழுத்தங்கள் ஏற்படும். டார்கெட் வைத்து வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஆனால் அவை உங்களை பெரிதாக பாதிக்காது. கொடுக்கின்ற வேலையை கொடுக்கின்ற நேரத்திலேயே முடித்து விடுங்கள். இன்னும் சொல்லப்போனால் ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கொடுக்கப்பட்டது என்றால் அதற்கு முன்பாகவே நீங்கள் முடித்து வைப்பதும் நல்லது. குரு பகவானின் 4ஆம் இடத்து சஞ்சாரம் திடீரென்று பயணங்களால் திக்குமுக்காட வைப்பார். ஒரு இடத்தில் உங்களால் அமர முடியாது ஓடிக்கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ராகு பகவானின் 12ஆம் இடத்து சஞ்சாரம் எவ்வளவு செலவாகிறது என்பதை குறித்தான கணக்கை வைத்துக் கொள்ளுங்கள். வரும் பணம் குறித்தான விழிப்புணர்வு உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் எவ்வளவு செலவாகிறது என்பது குறித்தும் நீங்கள் சிந்தித்து வைப்பதும் நல்லது. வரவு செலவு கணக்குகளை எப்பொழுதும் சரிபார்த்து வையுங்கள். கட்டுக்கடங்காமல் செலவுகள் உங்களுக்கு வரும் பட்சத்தில் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அப்படி வாங்கும் கடனால் எதிர்காலத்தில் சிக்கல்கள் உருவாகலாம். ஜாக்கிரதையாக இருங்கள். புதிய முயற்சிகளில் கவனம் செலுத்துங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பலன் உண்டு. சூரிய பகவானின் மூலம் நட்சத்திர சஞ்சாரம் உங்களுடைய எதிரிகள் இல்லாமல் போகும் அளவிற்கு நிம்மதியான ஒரு வேலை இடத்தை உருவாக்கும். புதிய பகவானின் பூரட்ட நட்சத்திர சஞ்சாரம் முயற்சிகள் மூலமாக வெற்றிகள் கிடைக்கும். வம்பு வழக்குகளில் நீண்ட நாட்களாக நீங்கள் சிக்கியிருந்தால் அதிலிருந்து விடுபடுவதற்கான காலகட்டமாகவும் இது அமைய இருக்கிறது. சூரிய பகவான் உத்திராட நட்சத்திரம் சஞ்சாரம் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் பிறக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். அரசு வேலைக்காக காத்திருக்கும் மீனராசி அன்பர்களே, இதோ போட்டித் தேர்வுகள் மூலம் வெற்றி, அதன் மூலம் நல்ல வேலை வாய்ப்புகள் உங்களை நெருங்கி வரும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் உள்ள தசா மற்றும் புத்தியின் அடிப்படையில் தான் உங்களுடைய வாழ்க்கை நகரும் என்பதும் உண்மை. கோச்சாரத்தில் தற்போது சூரிய பகவான் அமர்ந்திருக்கும் காலகட்டத்தில் உங்களுடைய ஜாதகத்திலும் வெற்றி, கோச்சாரத்திலும் வெற்றி என்ற அடிப்படையில் வெற்றி உங்களை தேடி வரும். உற்றார் உறவினின் மூலம் மகிழ்ச்சிகள் பெருகும். உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பகவான் 11வது வீட்டில் ஜனவரி மாதத்தில் பாதியிலிருந்து சஞ்சாரம் செய்யப் போகிறார். 2 மற்றும் 9ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் 11வது வீட்டில் லாபஸ்தானத்தில் அமர்வதன் மூலம் நீங்கள் பன்மடங்கு சம்பாதித்ததை உயர்த்துவீர்கள். அதன் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உருவாகும். உங்களுடைய வேலைத்தளத்தில் இன்கிரிமெண்ட் போன்றவை கிடைத்து உங்களுடைய வருமானம் உயரப்போகிறது. நீங்கள் மனதார ஆசைப்பட்டவைகள் எல்லாம் தற்பொழுது இந்த மாதத்தில் நடந்து தேர்வதற்கான சிறப்பான காலகட்டமாக இருப்பதால் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிங்கள். நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துக்கள், வணக்கம். நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். வாழ்க்கை சிறப்பாகும். குறிப்பாக மீன ராசிக்காரர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், உத்தியோக மாற்றம், படிப்பு மாற்றம் என அனைத்து விதமான யோகங்களும் உண்டாகும். யாரிடமும் பகைமையை வைத்துக் கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்காமல் இருப்பதும் நல்லது. எல்லா காரியங்களிலும் ஜெயம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் ஏற்றத்தை தரும். அடிவயிறு, முதுகு தண்டுவடம், கழிவு பாதை தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது.
கிட்னி ஸ்டோன் பிரச்சனைகள் அதிகமாக வரும் வாய்ப்புள்ளதால் கவனமாக இருப்பதும் நல்லது. பதவி உயர்வில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். ஜென்ம சனியிலும் தனிப்பட்ட தொழில் தொடங்கும் யோகங்கள் உண்டாகும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். அரசு துறை, அரசியல், அரசாங்கம் தொடர்பான விஷயங்களில் அனுகூலம் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். வண்டி வாகன மாற்றங்கள் உண்டாகும். பதவி உயர்வு தொடர்பான அனுகூலங்கள் ஏற்படும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் ஏற்படும். கடல் கடந்த பயணங்கள், தொலைதூர பயணங்கள், திட்டமிடாத பயணங்களில் வெற்றிகள் பெறும் யோகங்கள் உண்டாகும். மற்றவர்கள் பாராட்டும்படியான காலகட்டமாக இருக்கும். மனதில் இருக்கும் பாரங்கள் அனைத்தும் நீங்கும். இழுபறியாக இருந்து வந்த விஷயங்கள் அனைத்தும் நீங்கும். பதவி உயர்வுக்கு உகந்த மாதமாக இந்த மாதம் அமையும். தெய்வீக வழிபாடுகளை செய்வது நல்லது. தெய்வ திருத்தலங்கள், மலைக்கோவில்கள், மனதிற்கு பிடித்த இடங்களுக்கு செல்வது ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒவ்வொரு வயது கட்டத்திலும் வேறு விதமாக ஆழம் பெறுகிறது. இளமை காலத்தில் அவர்கள் பிறர் எண்ணங்களால் எளிதில் பாதிக்கப்படுவார்கள். காரணம், எல்லாவற்றையும் உணர்ந்து கொள்வது அவர்களின் இயல்பு. அந்த பாதிப்புகளே அவர்களை வாழ்க்கையை புரிந்து கொள்ளும் பயிற்சியாக மாறும். நடுவயதில் அந்த அனுபவங்கள் ஒரு மென்மையான ஞானமாக மாறி எதை எடுத்துக்கொள்ள வேண்டும், எதை விட்டுவிட வேண்டும் என்ற தெளிவை தரும். முதிர்ந்த வயதில் அவர்கள் பேசாமலே பிறருக்கு ஆறுதலாக இருப்பார்கள். இனி உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டமும் அர்த்தமுள்ள வளர்ச்சியாக மாற வாழ்த்துக்கள். மீன ராசிகருக்குள் மறைந்திருக்கும் ஒரு ஆற்றல் வரம் உள்ளது. அது பிறரின் வலியை தணிக்கும் சக்தி. நீங்கள் அருகில் இருந்தாலே சிலருக்கு மனம் இலகுவாகிவிடும். அந்த சக்தியை நீங்கள் திட்டமிட்டு பயன்படுத்த வேண்டியதில்லை, அது இயல்பாகவே வெளிப்படும். ஆனால் அந்த சக்தியை அளவுக்கு மீறி செலவிட்டால் உங்களை சோர்ந்து விடலாம். இனி உங்கள் ஆற்றல் சரியான இடத்தில் சரியான அளவில் பயன்படுத்தப்பட வாழ்த்துக்கள். மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில தருணங்கள் உச்ச தருணங்களாக மலரும். அந்த நேரங்களில் நீங்கள் நினைத்ததை விட அதிகமான பொறுப்பு, அதிகமான நம்பிக்கை, அதிகமான அன்பு உங்களிடம் வந்து சேரும். அந்த உச்ச தருணங்களில் உங்கள் மென்மையே உங்கள் பலமாக மாறும். இனி அந்த உச்ச தருணங்களை அமைதியாகவும் தைரியமாகவும் எதிர்கொள்ளும் சக்தி உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கள். மீனம் ராசிக்காரர்கள் பிறருக்கு வார்த்தைகளால் அல்ல, இருப்பினாலே ஆறுதலாக இருப்பார்கள். நீங்கள் சொல்லாத ஒரு சொல் கூட உங்கள் அமைதியான அணுகுமுறை, உங்கள் கவனமான பார்வை, இவையெல்லாம் ஒருவரின் மனதை நிம்மதிப்படுத்தும். இந்த ஆறுதல் சத்தமில்லாதது, ஆனால் நீடித்தது. இனி உங்கள் வாழ்க்கை பலருக்கு ஒரு அமைதியான தஞ்சகமாக மாற வாழ்த்துக்கள். மீனம் ராசிக்காரர்கள் காலத்தோடு தங்களை காப்பாற்றிக் கொள்வதையும் கற்றுக்கொள்வார்கள். எல்லோருக்கும் எல்லாவற்றையும் கொடுக்க முடியாது என்பதை புரிந்து கொண்ட பிறகு அவர்கள் தங்கள் எல்லைகளை அமைதியாக வரையறுப்பார்கள். அந்த எல்லைகள் அவர்களை கடினமாக அல்ல, சமநிலையுடன் வாழ வைக்கும். இனி உங்கள் வாழ்க்கையில் அந்த சமநிலை நிலைத்திருக்க மனமும் உடலும் இலகுவாக இருக்க வாழ்த்துக்கள். மீனம் ராசிக்காரர்களே, நீங்கள் மென்மையானவர்களாக இருக்கலாம், ஆனால் அந்த மென்மைக்குள் ஒரு கடல் அளவுக்கு வலிமை இருக்கிறது. உங்கள் பயணம் அன்பாலும் அமைதியாலும் ஞானத்தாலும் நிறைவு அடையட்டும். மேலும் மீன ராசிக்காரர்களின் விதி கத்தி காட்டாமல் மெதுவாக வழிகாட்டும். சில ராசிகளுக்கு வாழ்க்கை நேராக சொல்வது போல நடக்கும். ஆனால் மீனம் ராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன சைகைகள் வழியாகவே வழிகாட்டல் வரும். ஒரு தாமதம், ஒரு தற்செயலான சந்திப்பு, ஒரு மன உணர்வு, இவையெல்லாம் விதியின் மொழிகள். அந்த மொழியை புரிந்து கொள்ள கற்றுக்கொண்டால் வாழ்க்கை எதிர்ப்பு இல்லாமல் ஓடத் தொடங்கும். இனி உங்கள் வாழ்க்கையில் வரும் அந்த மென்மையான வழிகாட்டல்களை நீங்கள் நம்பி அமைதியாக முன்னேற வாழ்த்துக்கள்.
மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மறைமுக அதிர்ஷ்டங்கள் அதிகம். வெளியில் பெரிய வெற்றி போல தெரியாத சில நிகழ்வுகள் பின்னால் பார்த்தால் பெரிய பாதுகாப்பாகவும் பெரிய வாய்ப்பாகவும் மாறியிருக்கும். நீங்கள் இழந்ததாக நினைத்த ஒன்று உங்களை இன்னும் நல்ல இடத்திற்கு கொண்டு செல்லும் திருப்பமாக இருக்கலாம். இனி உங்கள் வாழ்க்கையில் நடந்த அனைத்தும் உங்களுக்காகவே நடந்தது என்பதை உணரும் தெளிவு உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கள். மீனம் ராசிக்காரர்கள் குடும்பம் மற்றும் உறவுகளில் ஒரு அமைதியான தூணாக இருப்பார்கள். சண்டை, சத்தம், வாக்குவாதம் இவைகளில் அவர்கள் முன்னணியில் நிற்க மாட்டார்கள். ஆனால் சூழ்நிலை கடினமான போது அவர்களின் அமைதியே மற்றவர்களுக்கு தைரியமாக மாறும். அவர்கள் சொல்லும் ஒரு மென்மையான வார்த்தை குடும்பத்தில் பெரிய குழப்பத்தை தீர்த்து வைக்கும். இனி உங்கள் குடும்பத்தில் உங்கள் இருப்பு ஒரு பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் உணரப்பட வாழ்த்துக்கள். மீனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மெதுவாக எளிமையின் செழிப்பை கண்டுபிடிப்பார்கள். பெரிய ஆசைகள், பெரிய போட்டிகள் இவையிலிருந்து விலகி மனதுக்கு நிம்மதி தரும் விஷயங்களில்தான் உண்மையான செல்வம் இருக்கிறது என்பதை உணர்வார்கள். அந்த உணர்வே வாழ்க்கையை இனிமையாக்கும். இனி உங்கள் வாழ்க்கை எளிமையுடனும் உள்ளார்ந்த செழிப்புடனும் மலர வாழ்த்துக்கள். மீனம் ராசிக்காரர்களின் மகிழ்ச்சி சத்தமாக இருக்காது, அது ஆழமாக இருக்கும். பெரிய வெற்றிகள் கிடைத்தாலும் அவர்கள் அமைதியாக சிரிப்பார்கள். அந்த அமைதியே அவர்களின் உண்மையான சந்தோஷத்தின் அடையாளம். இனி உங்கள் வாழ்க்கையில் அந்த ஆழமான மகிழ்ச்சி நிலைத்திருக்க நாட்கள் அமைதியாகவும் அர்த்தமுள்ளதாகவும் ஓட வாழ்த்துக்கள். ஏனென்றால் மீன ராசிக்காரர்களே, நீங்கள் உலகத்தின் சத்தத்தை குறைக்கும் அமைதியான இசை போல உங்கள் வாழ்க்கை அன்பாலும் நிம்மதியாலும் நம்பிக்கையாலும் முழுமை அடையட்டும். அதே போல மீனம் ராசிக்காரர்களின் உள்ளுணர்வு சாதாரண அறிவல்ல, அது ஒரு தெய்வீக வழிகாட்டி. பல நேரங்களில் எந்த காரணமும் இல்லாமல் இதை செய்ய வேண்டாம், அங்கே போக வேண்டாம், இந்த மனிதரிடம் கவனமாக இரு என்ற ஒரு மென்மையான குரல் மனதிற்குள் எழும். அந்த குரல் எங்கிருந்து வருகிறது என்று அவர்கள் ஆராய மாட்டார்கள். ஆனால் அது பெரும்பாலும் சரியாகவே இருக்கும். இந்த உள்ளுணர்வு அவர்களை பல தவறுகளிலிருந்து காப்பாற்றி சரியான நேரத்தில் சரியான இடத்திற்கு அழைத்து செல்கிறது. இனி உங்கள் உள்ளுணர்வை சந்தேகிக்காமல் அதை நம்பும் தைரியம் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கள். மீனம் ராசிக்காரர்களுக்குள் மறைந்திருக்கும் தலைமைத்தன்மை வெளிப்படையாக இருக்காது. அவர்கள் கட்டளையிட மாட்டார்கள், முன்னின்று கத்த மாட்டார்கள். ஆனால் அவர்களின் அமைதியான நடத்தை, நேர்மை, பிறரை கவனிக்கும் தன்மை இவை இயல்பாகவே மனிதர்களை அவர்களை பின்தொடர வைக்கும். இந்த வகை தலைமை சத்தமில்லாதது, ஆனால் நீடித்தது. இனி உங்கள் வாழ்க்கையில் இந்த இயல்பான தலைமை தன்மை சரியான சூழ்நிலையில் வெளிப்பட்டு நீங்கள் வழிநடத்தும் மனிதர்கள் வளர்ச்சி பெற வாழ்த்துக்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கடைசியாக கற்றுக்கொள்ளும் மிக முக்கியமான பாடம் விடுவித்தல். எல்லாவற்றையும் தக்க வைத்துக் கொள்ள முடியாது என்பதை அவர்கள் அனுபவத்தின் மூலம் புரிந்து கொள்வார்கள். சில மனிதர்கள், சில கனவுகள், சில எதிர்பார்ப்புகள் இவைகளை விடுவித்தால்தான் மனம் இலகுவாகும் என்பதை உணர்வார்கள். அந்த விடுவித்தலே தோல்வி அல்ல, அது வளர்ச்சியின் உச்சம். இனி உங்கள் வாழ்க்கையில் தேவையற்ற சுமைகள் கரைந்து மனம் மென்மையாகி பாதை தெளிவாக வாழ்த்துக்கள். மீனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பெரும் மானம் புத்தகங்களிலிருந்து மட்டும் வராது, அது கண்ணீரிலிருந்தும் மௌனத்திலிருந்தும் தனிமையிலிருந்தும் உருவாகும். அந்த ஞானம் அவர்களை கடினமாக மாற்றாது, மாறாக இன்னும் மென்மையாகவும் புரிந்து கொள்ளும் மனதுடன் மாற்றும். அந்த மென்மையான ஞானமே அவர்களின் வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வம். இனி அந்த ஞானம் உங்கள் வாழ்க்கையை ஒளிவூட்டும் விளக்காக மாற வாழ்த்துக்கள்.
மீனம் ராசிக்காரர்கள் விட்டு செல்லும் தனித்த இடம் மிக அமைதியானது, ஆனால் ஆழமானது. நீங்கள் வாழ்ந்த இடங்களில் பழகிய மனிதர்களின் மனதில் நீங்கள் விட்டு செல்லும் ஒன்று ஒரு நம்பிக்கை, ஒரு ஆறுதல், ஒரு நல்ல நினைவு. பெரிய பெயர்கள், பெரிய புகழ்கள் இல்லாமலே அவர் இருந்தால் மனம் நிம்மதியாக இருக்கும் என்ற நினைவே உங்கள் வெற்றி. இனி உங்கள் வாழ்க்கை பலரின் நினைவுகளில் ஒரு இனிய அமைதியாக நிலைத்திருக்க வாழ்த்துக்கள். நீங்கள் கடலின் ஆழம் போல அளவிட முடியாத உணர்ச்சியும் விளக்க முடியாத அமைதியும் கொண்டவர்கள். உங்கள் பயணம் அன்பாலும் ஞானத்தாலும் நிம்மதியாலும் முழுமை அடையட்டும். குறிப்பாக மீனம் ராசிக்காரர்களின் கர்மம் மெதுவாகவும் உறுதியாகவும் பலன் தரும். நீங்கள் செய்த நன்மைகள் உடனே திரும்ப வராமல் இருக்கலாம், ஆனால் காலம் கடந்து சரியான நேரத்தில் எதிர்பாராத வடிவில் வந்து சேரும். ஒருவருக்காக நீங்கள் செய்த சிறிய உதவி, நீங்கள் மறந்த ஒரு நல்ல செயல், இவையெல்லாம் காலத்தின் கணக்கில் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பாதுகாப்பாகவும் ஆசிர்வாதமாகவும் வெளிப்படும். இனி உங்கள் கர்ம கணக்கு நன்மையால் நிரம்பி வாழ்க்கை மென்மையாக நகர வாழ்த்துக்கள். மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை திருப்பு முனைகள் சத்தமில்லாமல் நடக்கும். பெரிய சம்பவம் போல தெரியாத ஒரு முடிவு பின்னாளில் உங்கள் முழு வாழ்க்கை திசையை மாற்றி இருக்கும். அந்த நேரத்தில் குழப்பமாக இருந்தாலும் பின்னால் பார்த்தால் அது மிக சரியான திருப்பம் என்பதே உண்மை. இனி உங்கள் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு மாற்றமும் உங்களை உயர்த்தும் படியாக அமைய வாழ்த்துக்கள். மீனம் ராசிக்காரர்கள் துன்பத்திற்கு பிறகு உடனே முறிவடைய மாட்டார்கள். அவர்கள் மாற்றம் அடைவார்கள். வலி அவர்கள் கடினமாக மாற்றாது, மாறாக இன்னும் ஆழமாக உணர கற்றுத்தரும். அந்த மாற்றமே அவர்களின் உயர்வின் ஆரம்பம். நீங்கள் அனுபவித்த துன்பங்கள் உங்களை அழிக்க அல்ல, உங்களை உருவாக்கவே. இனி கடந்த வழிகள் அனைத்தும் ஞானமாக மாறி உங்கள் வாழ்க்கையை உயர்த்த வாழ்த்துக்கள். மீனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மெதுவாக உள்ளார்ந்த உயர்வு அடைவார்கள். அது பணம், பதவி போன்ற வெளிப்படையான அளவுகோள்களில் இல்லாமல் மன அமைதி, தன்னம்பிக்கை, தன்னுணர்வு ஆகியவற்றில் வெளிப்படும். அந்த உயர்வே நீடித்தது, யாராலும் குலைக்க முடியாதது. இனி உங்கள் வாழ்க்கையில் அந்த உள்ளார்ந்த உயர்வு நிலைத்திருக்க வாழ்த்துக்கள். மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இறுதி இலக்கு மன நிறைவு. எல்லாவற்றையும் பெற்றெடுக்க வேண்டிய அவசியமில்லை. எனக்கு கிடைத்த வாழ்க்கை நல்லது என்று மனம் சொல்லும் தருணமே அவர்களின் வெற்றி. அந்த மனநிறைவு அவர்களின் கண்களில் அமைதியாக ஒளிரும். இனி உங்கள் வாழ்க்கை அந்த மனநிறைவால் நிரம்பி நாட்கள் அமைதியாகவும் அர்த்தமுள்ளதாகவும் செல்ல வாழ்த்துக்கள். சரி, வாழ்க்கையை மாற்றும் ஜோதிட ரகசியங்கள் இன்னும் பல இருக்கின்றன. நம்ம சேனலை பின் தொடருங்கள். அதிர்ஷ்டம் உங்களோடு.